ஒரு சிலர் வந்து கோடிக்கணக்குல வந்து பல வருஷமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்லாம் இருக்கே சார், உண்மையா சார்?
ஆ அது உண்மைதான்.
ஆ.
கோடிக்கணக்கில்னு இப்போ சாதாரண ஒரு வீடு வாங்கிறதுக்கு கூட, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிறதுக்கு, நல்ல அப்பார்ட்மெண்ட் வாங்கிறதுக்கு ஒரு கோடி ஆகிடுதே.
ஆமா.
ஸோ கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது இருந்திருக்கு. என்னோட
பேச்சு வழக்குல எல்லாம் சிலர் சொல்லுவாங்க, அமைச்சரோட இவன் தான் அதிகமா சம்பாதிக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம்.
அது ஒரு மிகைப்படுத்துதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆனால் அமைச்சர் அளவுக்கு செல்வாக்கு மிக்கவராக இருக்காங்க.
ம்.
நீங்கள் இது இது தொடர்பாக சொல்லப்போனால் சில பத்திரிகையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் அல்லது விலகியவர்கள் அந்த பழைய கான்டாக்ட் இருக்குல்ல, அது அப்படியே தொடருவாங்க.
ம். ஆமா.
இப்போ நான் ஒரு பத்திரிகை சார்பாக இருக்கேன், நீங்கள் அமைச்சர்னு வச்சுங்களேன்.
ம்.
ஒரு பத்திரிகையாளருங்கிற போது அமைச்சர் உங்களை பேட்டி கண்டு பத்திரிகையில் போடுறேன், உங்களுக்கும் திருப்தி.
ம்.
அப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு நட்பு உருவாயிடுது.
ஆமா.
கொஞ்ச நாள் க கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கும் நிர்வாகத்துக்கு ஏதோ ஒரு முரண்பாடு காரணமாக நான் விலகிடுறேன், நான் எந்த வேலையும் இல்லை.
ம்.
ஆனால் என்னோட என்னுடைய உங்களுடைய நட்பு இருக்குல்ல, பழகிட்டோங்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அது கண்டினியூ ஆகும், அது தொடர்ந்து வரும்.
ஆமா. ம்.
அதை வச்சுக்கிட்டு சில காரியங்கள் சில பேருக்கு பண்ணி கொடுப்பேன்.
பண்றது. லட்சங்கள்ல சம்பாதிக்கிறாங்களா சார் அந்த மாதிரி?
இருக்குது, லட்சங்களை சம்பாதிக்க முடியும் இன்றைய சூழலில்.
ம். ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி கோடிக்கணக்கான சம்பாதி சம்பாதித்தவர்கள் உண்டு.
அதான் தொடர்ச்சியா சம்பாதிச்சாங்கன்னா கோடிக்கணக்குல அது வாய்ப்பு.
எனக்கு தெரிந்து ஒரு சில பேர் நல்ல சென்னையின் மையப்பகுதியில் நல்ல அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காங்க.
ம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.